நம்ம இன்றைக்கி கழுத்தில் இருக்கிற தைராய்டு கிளாண்டில் கட்டிகள் ஏற்படும் பொழுது, ஏதோ ஒரு காரணத்தில் டாக்டர் ஸ்கேன் பண்ணுறப்பையோ கையில் தட்டுப்படும் பொழுது அந்த கட்டி இருக்குங்கிறப்ப அது வந்து என்ன பண்ணி பரிசோதனை பண்ணணும்னா, அது வந்து அல்ட்ராசவுண்ட் கைடட் FNAC அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த ஸ்கேன் பண்ணிக்கிட்டு அதில் எடுக்கக்கூடிய சின்ன சதத்துண்டுகள் வந்து ஸ்லைட்டில் டாக்டர் ஸ்ப்ரெட் பண்ணி அதில் ஆல்கஹால்னு ஒன்று போட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணி இதை வந்து ரெடி பண்ணுவாங்க. இதை வந்து ஒரு பெத்தாலஜி டாக்டர்கிட்ட அனுப்பி அவங்க பார்ப்பாங்க. ஸோ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தைராய்டு கட்டிகளை எல்லா டாக்டரும் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு எஃப்என்ஏசிங்கிற டெஸ்ட் எடுத்து பயாப்சி, அதுக்கு திசு பரிசோதனை செய்து அது வந்து கேன்சரா இல்லையா அப்படிங்கிறத முத சரி பார்ப்பாங்க. கேன்சர் இல்லாமல் இருக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மூணாவது, இதுக்கு மாத்திரை சாப்பிட்டா அது கட்டி கரையுமா அப்படின்னா, அநேக நேரம் மாத்திரையினால கட்டி கரையாது. மாத்திரை எப்போ சாப்பிடுவோம் அப்படின்னா, பிளட் டெஸ்ட்டும் அதோட தைராய்டு பிளட்டில் பார்க்கும் பொழுது அதில் வேலை குறைவாக செய்து கூட செய்துனா மட்டும் அதுக்கேற்ற மாதிரி மாத்திரைகள் போட்டு அதோட வேலையை சரி செய்யலாம். பட் கட்டிகளை சரி செய்ய முடியாது. அதனால் கட்டிகள் பார்க்கும்பொழுது ஸ்கேன் எடுக்கிறதும் FNAC பண்ணுறதும் அவசியமானதாக.